ஸ்ரீ ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப் ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. இப்போ மார்கழி மாதம், இந்த மார்கழி மாசத்துல நம்ம திருப்பாவை அருளி செஞ்ச ஆண்டாள் நமக்கு எப்படி உபதேசம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல ஆண்டாளோட அவதார காரணத்தை சேவிப்போம். ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனே நமக்கு பரதெய்வம். ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேதரா வைகுண்டத்துல யுவாவா வாசம் பண்ணிட்டு இருக்கான். இந்த உலகத்துல சேதனம் அச்சேதனம் ஈஸ்வரன் அப்படிங்கிற தத்துவங்கள் மூணு இருக்கு. இதுல ஈஸ்வர தத்துவம் தான் எம்பெருமான். இவன் நித்திய விபூதி நீலா லீலா விபூதி ரெண்டுத்தையும் தன்னுக்கு செல்வமா வச்சுண்டு இந்த லீலா விபூதிய தனக்கு ஒரு லீலா ரசமாவும் வச்சுருக்கான். இந்த லீலா லீலா ரசத்துல பத்தன் முக்தன் நித்யன் இப்படின்னு ஜீவாத்மாக்கள் இருந்துருக்கோம். இது எல்லாமுமே அவனுடைய செல்வம், அவனுடைய சொத்து. இது எல்லாத்தையுமே உடலாக கொண்டுருக்கான் எம்பெருமான். இதுல பத்தன் அப்படிங்கிறவன் சம்சாரத்துல கட்டுண்டு இருக்கிறவன். முக்தன் அப்படின்னா எம்பெருமான் திருவடியில சரணாகதியை பண்ணிண்டு ஸ்ரீவைகுண்டத்துல சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் எம்பெருமான் கிட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிறவன். நித்தியன் அப்படின்னா இந்த நித்தியருக்கு கர்ப்பவாசமே கிடையாது. இவா எப்பவுமே எம்பெருமானோட கூட இருந்துருப்பா. இவாளுக்கு பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது கிடையாது.
இப்படி இந்த பத்த ஜீவன்கள் இப்படி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அப்படிங்கிற இந்த சுழற்சியிலேயே மாறி மாறி பிறந்து இந்த சம்சாரத்துல கட்டுண்டு இருக்கோம். இப்படி இவ கட்டுண்டு இருக்காளே ஏன் அப்படின்னா அவளோட முன்வினை பயன் அது. ஜென்ம ஜென்மாந்தரத்துல அவாவா பண்ணியிருக்கிற புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி சந்தோஷத்தையும் பாவத்துக்கு தகுந்த மாதிரி கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறவா. இப்படி அனாதி காலமா இவாளுக்கு நடந்துட்டு இருக்கு. இதை பார்த்தா எம்பெருமான், சரி இப்படி கஷ்டப்பட்டுன்னு இருக்காளே இவாளுக்கு உண்மையான சொரூபம் என்னன்னு தெரியலையே, அதை நம்ம போய் விப விபவ அவதாரம் எடுத்து ராமக ராமன் கிருஷ்ணன் முதலிய விபவ அவதாரத்தை எடுத்து இவாளுக்கு காமிப்போம், அப்படியான அவ தெரிஞ்சுக்கலாரா பார்க்கலாம் அப்படின்னுட்டும் நினைச்சான் எம்பெருமான். ஆனா இங்க இருக்கிற மக்கள் இந்த மெழுகுல தங்கம் ஒட்டிண்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒட்டிண்டு இந்த சம்சாரத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா பார்த்தார் பெருமாள், எல்லா அவதாரத்தையும் எடுத்து காமிச்சார். ஒன்றுத்துக்கும் அவ பிடிபடுற மாதிரி தெரியல. எப்படி கடல்ல இருக்கிற நீர் உப்பு நீரா இருக்கிறதுனால இது மக்களுக்கு பயன்படாது. ஆனால் அதே கடல் நீர் மேகங்களால உறிஞ்சப்பட்டு மழை நீரா கொட்டித்துனா அது எப்படி மக்களுக்கெல்லாம் பயன்படும்? எப்படி சந்தோஷிச்சு அதை ஏத்துக்கிறா? அந்த மாதிரி நம்ம ஆழ்வார்களை அனுப்புவோம், அவளுக்கு சம்ஸ்கிருதத்துல இருக்கிறது தெரியல, சரி அவளால தமிழ் பிரபந்தங்களா கொடுப்போம் அப்படின்னுட்டு ஆழ்வார்களெல்லாம் இங்கே பூலோகத்துக்கு அபிநவ தசாவதாரமான ஆழ்வார்கள் இந்த சம்ஸ்கிருத பாஷையில இருக்கிற தத்துவங்களெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கும்படி தமிழா ஆக்கினா. அப்படி ஆக்கினாலும் இவ அதுலயும் ஸ்ரத்தையா இருக்கிற மாதிரி தெரியல. பார்த்தாள் ஆண்டாள், நானே போய் அவதாரம் எடுத்து அவர்களுக்கு நல்ல உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வார் ஓட நந்தவனத்துல ஆண்டாள் அவதாரம் பண்ணினா. அப்படி ஆண்டாள் அவதாரம் பண்ணி மதுரகவி ஆழ்வார் எப்படி நம்மாழ்வாரே தனக்கு எல்லாம் அப்படின்னு இருந்தாரோ அதே மாதிரி ஆண்டாள் பெரியாழ்வார் தன்னுடைய திருத்தகப்பனாரே தனக்கு குருவாக ஏத்துண்டு இருந்தா. அப்படி இருக்கிற பொழுது தினம் தன்னுடைய திருத்தகப்பனார்கிட்டயே கண்ணனுடைய கதைகளெல்லாம் கேட்டு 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 தானும் கண்ணனையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சுண்டா. ஆயர்பாடியில கண்ணன் அவதாரம் பண்ணின போது எப்படி ஆயர்பாடியில இருந்தவர்கள் எல்லாம் அனுஷ்டானம் பண்ணினாலோ அதே மாதிரி அனுஷ்டானம் பண்ணி எல்லாம் பண்ணி இந்த திரு ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆய்ப்பாடியாகவும் கொண்டு அங்க இருக்கிற தன்னுடைய தோழிகள் எல்லாத்தையும் ஆயர்பாடி சிறுவர் சிறுமிகளா ஆக்கிண்டு திருப்பாவை என்னும் நோம்ப அவ அனுஷ்டானம் பண்ணினான். அந்த திருப்பாவை நோன்பு தான் இந்த மார்கழி மாசத்துல கண்ணனுக்கு உகந்த மார்கழி மாசத்துல இவள் நோன்பு இருக்கா. இப்படி இந்த நோன்பு இருக்கிற பொழுது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப வசந்த மாசம். எப்படின்னா இந்த மார்கழி மாசத்துலதான் பல இடங்கள்லையும் திருப்பாவையுடைய உபன்யாசங்களும் அத்தியன காலமும் அத்தியன உற்சவங்கள், ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி உற்சவம் அப்படின்னு எல்லாமே இந்த மார்கழி மாசத்துல நடக்கிறது. ஸோ இந்த மார்கழி மாசமே உயர்ந்த மாசம். அப்பேற்பட்ட இந்த மார்கழியில நாமும் ஆண்டாளை பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். கோதை அப்படின்னா வாக்கு கொடுக்கிறவள் அப்படின்னு பேரு. அந்த கோதை தன்னுடைய வாக்கு மூலமா, திருவாக்கு மூலமா திருப்பாவையையும் நாச்சியார் திருமொழியையும் நமக்கு அருளி செஞ்சிருக்கா. தாயாருடைய திருவாக்குலேருந்து வந்த அதனால இதுக்கு திருப்பாவை அப்படிங்கிற பெயர் வந்தது. இந்த திருப்பாவையில ஈடுபட்ட பராசர பட்டர் தனியன் சாதிக்கிறார். நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினி கலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக.
அப்படிங்கிறார். என்னன்னா, எந்த ஆண்டாள் நப்பின்னையுடைய உயர்ந்த மலை போன்ற அந்த ஸ்தனங்களையுடைய ரொம்பவும் வலிமை பெற்றதான தன்னால சூடி களையப்பெற்ற இந்த துளசி மாலையில எப்பொழுதும் உரைகின்ற கிருஷ்ணனான எம்பெருமானை எழுப்பி நூற்றுக்கணக்கான வேதங்களுடைய தலை அப்படிங்கிற இட உபனிஷத்துல உள்ள தன்னுடையதான சேஷத்தன்மையை அறிவிக்கிறார். அப்பேற்பட்ட அந்த தாயார் கோதாதேவி விலங்கிடப்பட்ட அவனை அனுபவிக்கிறாளே, அந்த ஆண்டாளின் பொருட்டு இந்த சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட எல்லா பிரணாம் பிரணாமமும் மேல மேல மறுபடியும் மறுபடியும் அடிக்கடி இருக்க கடவுது. அப்பேற்பட்ட தாயாரை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றார். அடுத்தது அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு அப்படிங்கிறார். இது உய்யக்கொண்டார் அருளி செஞ்ச தனியன். அதாவது அம்ச பறவைகள் வசிக்கிற க்ஷேத்திரங்களை உடையதான் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். அதுல கோதை பிராட்டி ரங்கநாதனுக்கு ரங்கநாதனுக்குன்னு ஆராய்ஞ்சு அருளி செய்யஞ்ச திருப்பாவை அப்படின்னு பேர் பெற்ற இந்த பதிகங்கள் நல்ல பாசுரங்களா இருக்கிற மாலை போன்ற பிரபந்தத்தை இனிய ராகத்தோட பாடி அர்ப்ப அர்ப்பணம் பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்ல, துளசி மாலைய தான் முதல்ல சூடிண்டு அதுக்கப்புறம் எம்பெருமானுக்கு சூட சூட களைந்து கொடுத்தவளா இருக்கிற அந்த கோதையை நான் கீர்த்தனம் பண்ணுகிறேன் அப்படிங்கிறார். இந்த கோதையுடைய திருப்பாவைய பல முறை அபியசிச்சு திருப்பாவிஜியர் அப்படின்னு பெயர் பெற்ற அவர் பிறர் போற்ற வகையில பாஷ்யம், ஸ்ரீபாஷ்யம் முதலைகளையும் விட்டிருக்கார். யாரு? ஸ்ரீபாஷ்யம்காரர் அப்படிங்கிற பெயர் பெற்ற ராமானுஜர். இந்த மூணு பதிகங்களும் பெண்களை எழுப்புற மாதிரி ஒரு பாகமும், மற்றவர்களை எழுப்புற மாதிரி ரெண்டாம் பாகமும், முன்னும் பின்னுமா நோன்பினைய உடைய விசேஷங்களை சொல்றது இந்த மூன்றாம் பாகம். அடுத்தது உய்ய கொண்டாரே அருளி செஞ்சிருக்கார். சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்று என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு அப்படிங்கிறார். என்னன்னா, தான் சூடி கொடுத்த மாலைய அதுக்கப்புறம் எம்பெருமான் சூட்டிக்கிறான். மங்களகரமான தீபரேகைய உடைய மின்னல் கொடியா இருக்கின்ற கோதையே, பழைமையான நோம்பைய நீ சொல்லி திருப்பாவைய அனுகிரகித்து அது மூலமா எல்லாரையும் ஆசீர்வதிக்க வல்லமை பெற்றவள் நீ. பழைமையான நோன்புன்னா என்ன? எப்பவுமே நம்ம முன்னோர்கள் வழிதான் செல்ற வழக்கம் நமக்கு. அந்த மாதிரி முன்னோர்கள் செஞ்ச நோம்பினையே அவளும் என்ன, கண்ணன் எம்பெருமான் அவதரிச்சிருந்த காலத்துல ஆய்ப்பாடியில இருந்த ஆயர் சிறுமியர் எப்படி நோன்பு நூற்றாளோ அது பிரகாரம் அனுகாரம் பண்ணி இந்த நோன்பை நோக்கிறா. அதைத்தான் சொல்றார், பல வகையான வளையல்களை அணிஞ்சவளே திருவேங்கடநாதனுக்கு என்ன சேஷமா செய் அப்படின்னு நீ நாச்சியார் திருமொழியில சொல்லியிருக்க. அப்பேற்பட்ட இந்த பிரகாரத்தை நாங்களும் தப்பு இல்லாமல் உன்னுடைய உத்தரவுக்கு உன்னுடைய கட்டளைக்கு மீறாம இருக்க இருக்கும்படி எங்களையும் எம்பெருமானையும் நெருங்கி இருந்து இருக்கும்படி நீ உபகாரம் பண்ணு எங்களுக்கு அப்படிங்கிறார். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டேள் சொல்லியிருக்கா இல்லையா? அது பிரகாரம் முன்னோர்கள் செய்த பிரகாரம் நாங்களும் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறா. ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாகவும் அங்க இருக்கிற பெண்களை இடைப்பெண்களாகவும் தன்னை அதுல ஒருத்தியாகவும் வச்சுண்டு அங்க இருக்கிற கோயில நந்தகோபருடைய திருமாளிகையாகவும் வச்சுண்டு அங்க இருக்கிற வடபத்திர சாயிய கிருஷ்ணனாகவும் நினைச்சுண்டு இந்த நோன்பு நோக்கிறா. இப்படி பாவனை பண்ணிட்டு இருக்கிற அவள் என்ன நினைக்கிறாளோ அதெல்லாம் அப்படியே நடக்கும் அப்படின்னுட்டு சொல்றார். அது மட்டும் இல்லாம நம்ம இந்த கிருஷ்ணன் கிட்ட தாயார் கோதை நாச்சியார் எப்படியெல்லாம் அனுபவிக்கிறாளோ அதை மாதிரியெல்லாம் நம்மளும் அனுபவிச்சு தாயார் போற வழியிலேயே நம்மளும் போகணும் அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த திருப்பாவை அப்படிங்கிறது வேதத்தின் சாரம். இதையுமே ஒரு வேதமாகத்தான் நம்ம கருதின்னு இருக்கோம். அப்பேற்பட்ட இந்த வேதத்தின் சாரமான திருப்பாவையை நாமும் அனுசந்தானம் பண்ணிண்டு இந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் ஆண்டாள் மாதிரி நோன்பு இருப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.